அன்பார்ந்த மாணவர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றம் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய, சரிங்களா, பிசிக்ஸில் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி நம்ம இந்த கிளாஸில் வந்து பார்ப்போம். அந்த வினாக்களோட விடைகள் எதுக்காக கொடுத்துருக்காங்க, அதை பற்றிலாம் என்ன பண்ணலாம்னா நம்ம டீட்டெயிலாக ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்களா, சரிங்களா? சரி, ஓகே சார். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அக்கார்டிங் டு ஹுக்ஸ் லா பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த விதிப்படி எதெல்லாம் மேட்ச் ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்க்கலாம். ஸ்ட்ரெஸ்ஸு, சரிங்களா, டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ஸ்ட்ரெயின் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Stress equal to E into strain கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாருங்க, E is equal to strain by ஸ்ட்ரெஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஏ மற்றும் பி ரெண்டுமே சரியான ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹுக்ஸ் லா வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு பார்த்துருப்பீங்க. ஸ்ப்ரிங்கு, இந்த ஸ்ப்ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து கொடுத்து இழுக்காத வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட நிலைமையில தான் இருக்கும், சரிங்களா? அந்த வெயிட் வந்து கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட் வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இதுனா ஒன்று வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், சரிங்களா? எக்ஸ்பேன்ஷன் ஆகும். இதான் பார்த்தா ஹுக்ஸ் லா அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ வெயிட் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய எக்ஸ்பேன்ஷனுடைய லெவல் ஆனது அதிகமாகும், சரிங்களா? அப்போது stress directly proportional to strain. Strain என்ன சொல்லுவாங்க? திரிபுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ கரெக்டாக மேட்ச் ஆகுதா? அது மட்டும் இல்லாமல் stress equal to E into strain, சரிங்களா? ஒரு ஈன்றது என்ன சொல்றாங்கன்னா ஒரு மாறிலி மாதிரி கொடுத்து மேட்ச் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இங்க பார்க்கலாம், E is equal to strain by ஸ்ட்ரெஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் E equal to என்ன வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் பை ஸ்ட்ரெயின் தான் வரணும். அப்போ கண்டிப்பாக அது வராது, சரிங்களா? அப்போ ஏ அண்ட் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. இந்த ஹுக்ஸ்லா வந்து பார்த்தீங்கன்னா எங்க யூஸ் ஆகுதுன்னு கூட உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்கலாம். சுருள்வில் தராசு, சுருள்வில் தராசுல வந்து யூஸ் பண்றாங்க, சரியா? அப்போ இதனுடைய இது வந்து பாருங்க, எக்ஸ்பேன்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ஆட் ஆக ஆட் ஆகனா ஆகும், எக்ஸ்பேன்ஷன் வந்து அதிகமாகுது, ஓகேங்களா? விரிவுன்றது அதிகமாகும், சரிங்களா? ஹுக்ஸ்லான்றது இதுதான் மீனிங் புரிஞ்சு வச்சுங்க. அப்போ நீங்க ஸ்ட்ரெஸ் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? திரிபு என்பது மாற்றம் அடையும். அப்போ வந்து stress equal to E into ஸ்ட்ரைன்ன்றது அதுக்கான ஃபார்முலா, சரிங்களா? அதை தெரிஞ்சு வச்சுங்க போதும். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க, கோலப்புள்ளியின் மையத்தில் புவியீர்ப்பு புலத்தினுடைய மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? கிராவிட்டி ஜி வந்து எவ்வளோ ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கோலப்புள்ளியினுடைய மையத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருக்கும், சரிங்களா? இது என்ன ரீசன் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க சார். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நியூட்டனுடைய ஈர்ப்பியல் விதியை வச்சு மட்டும் தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், சரிங்களா? கிராவிட்டி ஆனது இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு, சரிங்களா, 1/r square, சரிங்களா? அதாவது ஆரத்திற்கு என்னவா இருக்குது? இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டுவா இருக்கும், சரிங்களா? நேர்மானதாக தான் இருக்கும். அப்போ சார் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய பூமியில வந்து பார்ப்போம், சென்ட்ரல் லேயர்னா சொல்லுவோம், ஈக்குவட்டார் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டா? நிலநடுக்கோடு. இந்த நிலநடுக்கோட்டு பகுதியில் ஆரத்தினுடைய மதிப்பு என்னவா இருக்கு? அதிகமாக இருக்கு. அப்போ ஆரம் அதிகமாச்சா கிராவிட்டி என்னவா இருக்குங்க? கம்மியாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போ இன்னும் மேலே மேலே போக துருவ பகுதிகளெல்லாம் போக போக என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரத்துடைய மதிப்பு கம்மியாகும். கரெக்டா? மேலே போக போக என்ன ஆகும்? அதனுடைய ஆரத்துடைய மதிப்பு வந்து இங்க இருக்கிறதை விட இங்க கம்மியாகுது. அப்போ என்ன ஆகும்? அங்க கிராவிட்டின்றது அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ கோளத்தினுடைய புள்ளி மையத்தில் மட்டும்தான் அது கிராவிட்டியானது சுழி, சரிங்களா, ஜீரோ நிலையில இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வானத்துல மேல் நோக்கி செல்லும் போது என்ன ஆகும்? புவியீர்ப்பு முடுக்கமானது குறையும். பூமிக்கு அடியில போகும்போது என்ன ஆகும்? புவியீர்ப்பு முடுக்கமானது குறையும். அப்போ கோளத்தினுடைய மையத்துல என்னவா இருக்கும்? புவியீர்ப்பு முடுக்கமானது ஜீரோ அப்படின்றது ஞாபகம் வச்சுக்க. சரிங்களா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் பூமிக்கு சமமான அளவு சராசரி அடர்த்தி மற்றும் நிறையை கொண்டுள்ள கோள் டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமிக்கு நிகராக இருக்கிற கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கோள், வெள்ளி கிரகம். சரிங்களா? வீனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் அந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுங்க. சரி, இந்த வெள்ளிக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வானத்துல நிலாவுக்கு அப்புறமா ரொம்ப பிரகாசமா பார்க்கக்கூடிய கோள் எதுனா அந்த வெள்ளிக்கோள் தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த சூரிய குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக வெப்பமான கோள், அதிக வெப்பமான கோள் இது, வெப்பமான கோள். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். சூரிய குடும்பத்திலே அதிக வெப்பமான கோள் எதுனா அது இந்த வெள்ளி கிரகம். சரிங்களா? ஓகே, இதுல புதன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாறை கோள் தான். முதல்ல இருக்கக்கூடிய 4 கோள்களும் பாறை கோள்கள்னு சொல்லுவாங்க. இந்த புதன் கோள் ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புதன் கோளானது சூரியனுக்கு அருகில் உள்ள கோள் தான். இருந்தாலும் இது வெப்பமான கோள் கிடையாது. அதிக வெப்பமான கோள் எது? வெள்ளி கிரகம் தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதுல வந்து பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல அதிகமான வெயில் அடிக்கும். சரிங்களா? அதிகமான வெப்பமா இருக்குமா? குளிர். சரிங்களா? இரவு டைம்ல அதிகமான குளிர் இருக்குமா? பகல் டைம்ல அதிகமான வெப்பம், இரவு டைம்ல அதிகமான குளிர் கூட அந்த கோளில் காணப்படும். சரிங்களா? இந்த விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அடுத்து இந்த சனி கிரகம். இந்த சனி கிரகமானது அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாசா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க ரீசெண்டாக. நம்ம புக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, வியாழன் தான் அதிகமான துணைக்கோள்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனிக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான துணைக்கோள்களை கொண்டுள்ளது. சரி, அது ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சனிக்கோள் இருக்கக்கூடிய டைட்டன் என்ற ஒரு துணைக்கோள் வந்து பார்த்தீங்கன்னா மேகங்களுடன் கூடிய, மேகம் அதில் மட்டும் தான் இருக்கான், மேகங்களுடன் கூடிய, சரிங்களா, சூரிய மண்டலத்திலேயே மேகங்களுடன் கூடிய ஒரு துணைக்கோள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைட்டன். ஓகேங்களா? அது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, ஓகே சார், நம்ம அடுத்த கொஸ்டின் போவோமா? சூரியனுக்கு அடுத்தாற் போல் பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன் எதுன்னு கேட்டாங்க. பாருங்க, சூரியனுக்கு அடுத்தாற் போல் நமக்கு பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருகில் உள்ள விண்மீன் எதுன்னு கேட்டீங்கன்னா சூரியன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சூரியன் தான் இருக்கு. சூரியனுக்கு அடுத்தாற் போல் எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விண்மீன்? ஆல்பா சென்டார். சரிங்களா? நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ரோமெடா போறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பூமிக்கு அருகில் உள்ள விண்மீன். சூரியனுக்கு அடுத்தாற் போல்னு கேட்டால் தான் நீங்க ஆல்பா சென்டாரி போடணும். இந்த ஆண்ட்ரோமேடா என்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அருகில் உள்ள மிகப்பெரிய, நமக்கு அருகில் உள்ள விண்மீன் திரள், சில விண்மீன் திரள்.
விண்மீன் திரள் நமக்கு அருகில் உள்ளது. சரிங்களா? நமக்கு அருகில் உள்ளதுன்னு கேட்டால் தான் நான் சொல்லுவேன் ஆண்ட்ரோமேடா அப்படின்னு சொல்லுவோம். சூரியனுக்கு அடுத்தாற் போல் இருக்கக்கூடிய விண்மீன் எது? ஆல்பா சென்டாரின்னு கொஞ்சம் மறக்கூடாது. சரிங்களா? இந்த டைம்ல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்காணவற்றுள் எந்த கிரகம் கிழக்கிலிருந்து மேற்காக சுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கிழக்கிலிருந்து மேற்காக சுத்துமா? சரிங்களா? அப்போ சூரிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த 8 கோள்ல வந்து பாத்தீங்கன்னா 6 கோள்கள் வந்து என்ன பண்ணும்? மேற்கிலிருந்து கிழக்கா சுத்தும். சில எந்த கோள் மட்டும் 2 கோள்கள் மட்டும் மாத்தி சுத்தும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யூரனஸ் கோள், வெள்ளி மற்றும் யூரனஸ், வெள்ளி மற்றும் யூரனஸ் இது ரெண்டுமே வந்து என்ன பண்ணும்? மாத்தி சுத்தும். சரிங்களா? கிழக்கிலிருந்து மேற்காக சுத்தக்கூடியது. சரிங்களா? ஒரு விஷயம் சொல்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த யூரனஸ் என்பது ஒரு உருளைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய சுயலட்சானது ரொம்ப சாஞ்சி போயிருக்கும், அதனால உருளைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உருளைக்கோள், உருளைக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. சரி, ஓகே. அந்த உருளைக்கோள் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே கோடைக்காலம் குளிர்காலம் என்பது மாறவே வந்து பார்த்தீங்கன்னா 42 வருஷம் ஆகுமா. கோடைக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்திலிருந்து குளிர்காலமாக மாற, குளிர்காலமாக மாறவே என்ன ஆகும்? 42 ஆண்டுகள் ஆகும். அதனால தான் உருளைக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழனை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வியாழனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோள் எது? கனிமீடு. சரிங்களா? அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து வந்து பாருங்க, நம்ம பூமி வந்து எவ்வளோ டிகிரி சாஞ்சிருக்கு? 23.5 டிகிரி சாஞ்சிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே சார், இந்த கொஸ்டின்ல வந்து விளக்கம் பாருங்க. இந்த யூரனஸ்ன்றது மறக்கூடாது. யூரனஸ் அண்ட் வெள்ளி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது? கிழக்கிலிருந்து மேற்காக சுத்தக்கூடாது. மிச்சம் எல்லா கோளுமே என்ன பண்ணும்? மேற்கிலிருந்து கிழக்காக சுத்தும். சரிங்களா? சரி ஓகே சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐஸ் கட்டி மீது நடப்பது சிரமமாக இருக்குவது ஏனெனில் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உராய்வு வந்து குறைவா இருக்கிறது அதுக்கான காரணம். சரிங்களா? ஐஸ் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பளபளப்பானா இருக்கும். சரிங்களா? அப்போ அது மேலே நடந்தா நம்மளுக்கு வழுக்கி விட்டுரும். சரிங்களா? உராய்வு வந்து குறைவாக இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு கிரிப் இருக்குது, அதனால தான் நம்மளால என்ன பண்ணுறது? நடக்க முடியுது. சரிங்களா? எல்லாம் நடக்க முடியுமா? முடியாது. சரிங்களா? அப்போ கிரிப்புன்றதுனால தாங்க கம்மியா இருக்கு, உராய்வுன்றது குறைவா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வழுக்கி விடுது. அதனால தான் பனிக்கட்டின் மீது நடக்கும்போது என்ன இருக்குது? ரொம்ப சிரமமா இருக்கு. சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு ரீசனபிளாகவே ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அணுக்கரு பிளவின் தொடர் வினையை கட்டுப்பாட்டுடன் நடத்த உதவும் சாதனம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கரு உலைன்றது அதுக்கான ஆன்சர். தொடர் வினை கட்டுப்பாட்டுடன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ கட்டுப்பாடற்று நடக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடற்ற வினை. கட்டுப்பாடற்ற வினைன்றது எது? அணுகுண்டு. சரிங்களா? இந்த அணுகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போரில் 1945 ஆகஸ்ட் சரிங்களா 6ஆம் தேதி என்ன பண்ணுவாங்க? ஹிரோஷிமா மேல என்ன பண்ணுவாங்க? லிட்டில் பாய் என்ற ஒரு அணுகுண்டு போடுவாங்க. லிட்டில் பாய்.
ஹிரோஷிமா. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் கழிச்சு நாகசாகில வந்து குண்டு போடுவாங்க. சரிங்களா? அது பேர் என்னது? ஃபேட்மேன், ஜப்பான்ல நடந்த விஷயம். சரிங்களா? அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ அடுத்து வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அணுக்கரு ஊழையை பற்றி ஒன்று சொல்லலாம். சரிங்களா? ஆசியாவிலும் சரி இந்தியாவிலும் சரி முதல் அணுக்கரு ஊழை என்பது எங்க ஆரம்பிச்சாங்கன்னா அதுக்கு பேரு அப்சரா. அப்சரால தான் வந்து பார்த்தோன்னா அதோடைய பேரு அணுக்கரு ஊழை. சரிங்களா? இந்தியாவில் முதல் முதல்ல எங்க அணுமின் நிலையம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராப்பூர். இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? தாராப்பூர் தான் முதல் முதல்ல அணுமின் உலையானது ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேங்களா? அந்த விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. ஆகஸ்ட் 6 வந்து ஹிரோஷிமால போட்டாங்க. ஆகஸ்ட் 9 3 நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க? நாகசாகில குண்டு போட்டாங்க. சரிங்களா? இந்த விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அதனால் தெருக்கள் இருளாகும். சூரிய கிரகணம் இருப்பதால் தெருக்கள் இருளாக உள்ளது, இது எவ்வகை காரணப்படுதல் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தா tnpsc இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க. சார் ஒன்றும் இல்லை, தொகுத்தறிதல் காரணப்படுத்தல், பகுத்தறி காரணப்படுத்தல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னது? நிலைநிறுத்தப்பட்ட காரணப்படுத்தல், நேர்கோட்டு காரணப்படுத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல என்ன பண்ண சொல்ல வரலாம் பார்த்தீங்கன்னா சார் ஒரு நிலைநிறுத்தப்பட்ட ஒரு காரணப்படுத்தல் தான். சரிங்களா? ஏன்னா சூரிய கிரகணம் ஏற்பட என்ன நடக்கும்? சூரியன் ஏற்பட்டாவே என்ன நடக்கும்னா இருளா மாறி போயிடுது. ஒரு நிலைநிறுத்தப்பட்ட ஒன்று. சரிங்களா? இதுல பகுத்தறிதெல்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போ நிலைநிறுத்தப்பட்ட ஒன்றுன்றதை கொஞ்சம் நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அது ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயம். அப்போ சூரிய கிரகணம் ஏற்பட்டால் என்ன நடக்கும்? இருள தெருக்கள் முழுகி போயிடும். சரிங்களா? அப்போ இது நிலைநிறுத்தப்பட்ட ஒன்று காரணம். சரிங்களா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. அணுக்கருவின் கூட்டு மாதிரி அமைப்பில் அணுக்கரு எத்தனை வடிவத்தை பெற்றிருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இந்த அணுக்கருவினுடைய கூட்டு மாதிரி அப்படின்னு கேட்டாவே சரிங்களா, அதனால கோல வடிவமற்றது. சரிங்களா? கூட்டு மாதிரி சேர்ந்தாவே அது கோலமா இருக்காதுன்னு கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. கோல வடிவமற்றது. சரிங்களா? நான் சரிங்களா, கோல வடிவமற்றதுன்றதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின், கீழ் காண்பனவற்றுள் எது காந்த சேமிப்பு சாதனம் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? அதில் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்களேன். டிவிடின்னு கொடுத்துருக்காங்க, பென் டிரைவ் கொடுத்துருக்காங்க, அடுத்து என்னது குறுந்தகடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறுந்தகடு என்னது? காம்பேக்ட் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிளாப்பி தகடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதில் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்களேன், எப்படி எலிமினேட் பண்ணலாம். டிவிடி நம்மளுக்கு தெரியும், பார்ப்போம். அது காந்த சேமிப்பு பண்ணுமா? பண்ணாது. பென் டிரைவ் பண்ணுவா? பென் டிரைவ் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுற வேலையை தான் பார்க்கும். காம்பேக்ட் டிஸ்க்கும் அது மாதிரி வேலைகள்லாம் பார்க்கும். அப்போ இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி என்ன பண்ணலாம்? பிளாப்பி தகடு தான் என்ன பண்ணும்? காந்த சேமிப்பு சாதனமாக பயன்படும் அப்படின்றத கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சாதாரண நிலையிலிருந்து மீ கடத்தி நிலைக்கான மாற்றம் வெப்ப இயக்கங்களின்படி என்னன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இந்த சூப்பர் கண்டக்டிங் ஸ்டேட், இந்த ஸ்டேட்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலைக்கு கீழே சரிங்களா குளிர்விக்கும் போது அதனுடைய ஆற்றலை இழக்காமல் மின்சாரத்தை அது கடத்துமா. சரிங்களா? அப்போ ஆற்றல் அங்கே இழந்திருக்கா? இழக்கல. சரிங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? அதுல மீளக்கூடியது என்றுதான் நம்மளுக்கான மீனிங். ஓகேங்களா? ஆன்சர் என்னது? மீளக்கூடிய. அப்போ வெப்ப இயக்கங்களின்படி சூப்பர் கண்டக்டிங் ஸ்டேட்ன்றது என்னது? ரிவர்சிபிள் ப்ராசஸ்ல நடக்கும். ஓகேங்களா? இந்த விஷயம் நல்லா கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் போமா?
வாகனங்கள் பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த எந்த விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. சரி, என்ன லாஸ்ல யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாஸ்கல் லா. சரிங்களா? பாஸ்கல் லான்றது என்ன சொல்லுவாங்க? ப்ரெஷர் ஃபோர்ஸ் பை ஏரியா. சரிங்களா? அப்போ ப்ரெஷர் ஆனது என்னது? ஃபோர்ஸுக்கு நேர் தகவல் இருக்கும். ஏரியான்றது என்னது? பரப்புக்கு என்ன பண்ண எதிர் தகவல் அந்த ப்ரெஷர்ன்றது இருக்கும். சரிங்களா? இதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாஸ்கல் லா எங்க யூஸ் ஆகுதுன்னு கேட்பாங்க. எங்க யூஸ் ஆகுது? பணிமனைகளை வந்து பார்த்தீங்கன்னா வாகனத்துடைய வந்து உயரத்தை வந்து பயன்படுத்துறாங்களா? சரிங்களா? சரி, நியூட்டனுடைய முதல் லா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா நிலைம விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நிலைம விதி. ஓகேவா? நியூட்டனுடைய இரண்டாம் விதி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விசையின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. விசையின் விதி அப்படின்னு சொல்லுவாங்க. F is equal of M into A அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ பாஸ்கல் லா எங்க யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்க யூஸ் ஆகுது? பணிமனையில் வாகனங்களை உயர்த்த பயன்படுதுன்றது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? அணுவின் மின்னூட்டமானது டேஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? என்ன ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மின்னூட்டம் மாற்றது தான். என்ன விஷயம் பார்க்கலாம். சரிங்களா? அணுக்கரு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதில் உள்ள என்ன இருக்கும்? புரோட்டான் பிளஸ் நியூட்ரான் இருக்கும். சரிங்களா? அது வெளிப்பூட்டில் என்ன இருக்கும்? எலக்ட்ரான். எலக்ட்ரான் என்னது? எதிர்மின் சுமையை கொண்டது. சரிங்களா? எதிர் மின் சுமையை கொண்டது. அடுத்தது அந்த புரோட்டான்றது என்னது? நேர்மின் தன்மையை கொண்டது. அப்போ புரோட்டானும் எலக்ட்ரானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணுக்கூட்டில் ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்? நடுநிலை ஆயிடுமா? நியூட்ரான் என்பது நடுநிலை தன்மை கொண்டதுதான். அப்போ அணுவினுடைய மின்னூட்டமானது என்ன சொல்லணும்? நம்ம மின்னூட்ட மாற்றம் தான் சொல்லணும். சரிங்களா? பிளஸ் மைனஸ் சரிங்களா சேர்ந்து போச்சு அப்படின்னா அது நியூட்ரல் ஆகி போச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? இந்த விஷயம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து போலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மோட்டார் வாகனங்களில் அதிர்வு தாங்கிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதோட தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? சார், ஒன்று சஸ்பென்ஷனுக்காக என்ன பண்ணுவோம்? நம்ம ஸ்ப்ரிங் வச்சிருக்கோம். சரிங்களா? அதை தான் சொல்றாங்க இந்த கனத்தாக்கு விசை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கனத்தாக்கு விசைன்றது என்னன்னா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஒன்றும் இல்லை சார், நம்ம வந்து நீங்க கிரிக்கெட்லாம் விளையாடுவீங்க. சரிங்களா? பால் ரொம்ப ஸ்பீடா அடிக்கும் போது என்ன பண்ணுவீங்க? கை எப்படியே வச்சீங்கன்னா என்ன ஆகும்? மோதும் காலம் குறையுது. பால் ஸ்பீடா வந்துட்டு இருக்கு, நீ கையை வச்சா என்ன ஆகும்? சரியான வலி ஏற்படும். கரெக்டா? மோதும் காலம் குறைவா இருக்கு. மோதும் காலம் வந்து அதிகமா இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? சரி, நம்மளுக்கு வலின்றதே ஏற்படாது. சரிங்களா? மோதும் காலம் அதிகமா இருக்கும்போது என்ன ஆகும்? பால் வந்து ரொம்ப ஸ்பீடாக வரும்போது என்ன பண்ணும்? கொஞ்சம் கையை கொஞ்சம் தொலைவா இழுத்து பிடிக்குமா? சரிங்களா? அதனால அவன் நம்மளுக்கு வர போஸ்ட்ல வந்து வலி வந்து உனக்கு வந்து வலிப்படாது. சரிங்களா? அப்போ மோதும் காலம் அதிகமா இருந்துச்சுன்னா கனத்தாக்கு விசை என்ன ஆவாங்க? குறையும். மோதும் காலம் குறைவா இருந்துச்சுன்னா கனத்தாக்கு விசை என்ன அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதே விஷயம் தான் மோட்டார் வாகன அதிர்வு தாங்கியில இந்த விசை தான் வந்து பயன்படுது. ஓகேங்களா? அதனால தான் சஸ்பென்ஷன் வச்சிருப்பாங்க. சரிங்களா? நீங்க எதனா ஒரு மோட்டில் ஏறும்போது என்ன நடக்கும்? சில அதிர்வுகள் வந்து குறைக்கும். சரிங்களா? அப்போ கனத்தாக்கு விசைன்றது என்னன்னு தெரிஞ்சு வச்சுங்க. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆற்றலின் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆற்றலினுடைய எஸ்ஐ அலகு முறைப்படி அப்படிங்கிறாங்க. சரி, ஆற்றல் அப்படின்னா எனர்ஜி அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜினா என்ன சார்? ஒரு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசையை செயல்பட்டு ஒரு பொருளை வந்து கொஞ்சம் தூரம் தள்ளுறது, சரிங்களா? அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ், ஓகேவா? என்ன பண்ண, ஒரு விசையை கொடுத்து ஒரு பொருள் என்ன பண்ண, ஒரு குறிப்பிட்ட அளவு தள்ளுற, அதான் அதுக்கான ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபோர்ஸோட அலகு என்னது? நியூட்டன். அடுத்து டிஸ்டன்ஸோட அளவு என்னது? மீட்டர். அப்போ நியூட்டன் மீட்டர்ன்றதுல ஆப்ஷன் இருக்கா? அப்போ எஸ்ஐ அலகு எது? Newton metre. அப்போ ஆற்றல்ன்றது என்னது? ஒரு பொருளை ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு நகரத்துக்கு தேவையானக்கூடிய ஒரு ஆற்றல் தான் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. சில ஆற்றல் அப்படின்னு சொல்றாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போலாமா? மாறுதிசை மின்னோட்டத்தை நேர்திசை மின்னோட்டமாக மாற்றுவது எது? மாறுதிசை மின்னோட்டம், ஆல்டர்னேட்டிங் கரண்ட், சரிங்களா? ஏசி டு டிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி மாற்றும், எது மாற்றும் அப்படின்னு பார்த்தா ரெக்டிஃபையர், மின் திருத்தி தான் வந்து மாற்றும், சரிங்களா? இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. சார் டைனோமான்றது என்னன்னா மின்சாரத்தை உற்பத்தி பண்றது, சரிங்களா? காந்தத்தன்மை சுற்றி என்ன பண்ணுவாங்க, மின்சாரத்தை உற்பத்தி பண்ணணும். இந்த மின் மாற்றி டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் என்ன பண்ணும்? ஹை வோல்டேஜ் கரண்ட்டை கம்மி பண்ணி கொடுக்கும். லோ வோல்டேஜ் கரண்ட் என்ன பண்ணும்? ஹை வோல்டேஜாக மாற்றி கொடுக்கும். தான் மின் மாற்றியாக பயன்படுது, ஓகேங்களா? இந்த மோட்டார்ன்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின் ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றக்கூடியது. சும்மா அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? விஸ்காஸ் ஃபோர்ஸ் அப்படிங்கிற யூனிட் கேட்டிருக்காங்க. இவற்றில் எது பாகுமை விசையின் அலகு அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? பாகுமை விசையினுடைய அலகு இல்லைன்னு கேட்குறாங்க, நாட் அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? எது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. சில நியூட்டன்ன்றது தான் கிடையாது. இந்த பாய்ஸும் வந்து வந்துடும், சரிங்களா? அடே இது வரும், இது வரும், சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுனா தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? நியூட்டன் அளந்து பார்த்தா எதோட அலகு? ஃபோர்ஸோட அலகு, சரிங்களா? நியூட்டனுடைய ரெண்டாவது லா பார்த்தோமா? என்ன லா? விசையின் லா, எம் இன்ட்டு ஏ, சரிங்களா? நிறையோட எஸ்ஐ அலகு என்னது? கேஜின்னு சொல்லுவாங்க. முடுக்கம் மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். அப்போ இந்த இடத்துல சப்ஸ்டிட் பண்ணுங்களேன், என்ன இருக்கிற இடத்துல சப்ஸ்டிட் பண்ணலாம், கேஜி இன்ட்டு அதை சப்ஸ்டிட் பண்ணும்போது, சரிங்களா? இங்கே ஒரு எஸ் இருக்கும், இந்த எம் என்ன ஆகும்? இந்த ப்ளஸ்ல இருக்கு, ஆனால் அது மைனஸ்ல இருக்கு. அப்போனா ஒரு மைனஸ் ஒன்று தான் வரும், சரிங்களா? இது கேன்சல் ஆகிடும். அப்போ மிச்சம் என்ன இருக்கு? கேஜி இன்ட்டு, சரிங்களா, எம் மைனஸ் ஒன் எஸ்ன்றது மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? இன்வெர்ஸ் ஆகிடும். அப்போ KG M minus one S minus ஒன்ன்றது இங்கே மேட்ச் ஆகுதா? அப்போ இந்த ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தோன்னா கரெக்டாக தான் இருக்குது, சரிங்களா? இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. இல்லை நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்சர் வந்து வேற எதனா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? அப்போ பாகு நிலையில வந்து விஸ்காஸ் ஃபோர்ஸ் வந்து யூனிட் எது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது? நியூட்டன் மட்டும் தான் கிடையாது, சரிங்களா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. இக்கீழ் காண்பனவற்றுள் எந்த பொருளின் அடர்த்தி ரொம்ப மிகுதியானது அப்படின்னு கேட்குறாங்க. நீரோட அடர்த்தி தான் மிகுதியானது, ஓகேங்களா? நீரில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று இருந்தால் அது கண்டிப்பாக மிதக்கும். மண்ணெண்ணெய் என்ன பண்ணும்? மேலே போட்டால் என்ன பண்ணும்? மிதக்கும். மரம் கூட கண்டிப்பாக விட்டு போட்டால் கூட மிதக்கும், சரிங்களா? அதை வச்சு கூட நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் அதோடைய அடர்த்தியோட வேலையும் வந்து நம்ம டென்சிட்டியோட யூனிட் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பில் கேட்கலாம், சரிங்களா? கேஜி பர் மீட்டர் கியூப், சரிங்களா? மாஸ் பை வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது வந்து காற்றோட வந்து டென்சிட்டி இல்லைன்னா 1.2, சரிங்களா? எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் 800, சரிங்களா? நீர் வந்து பார்த்தீங்கன்னா 1000.
1000 kg per metre cube. சரிங்களா? மரம் வந்து பார்த்தீங்கன்னா 770. சரிங்களா? இந்த வேலையை வச்சு நீங்கள் போடலாம். பட் இல்லைன்னா கூட நீங்கள் பார்த்த உடனே தெரியல, நீரில் மண் என்ன போட்டால் என்ன ஆகும்? மிதக்கும். மரம் போட்டாலாம் போட்டால் மிதக்கும். அதை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகுமா? கீழ்கண்டவற்றுள் இது தவறான கூற்று. நியூட்டனுடைய ஈர்ப்பியல் விதியை பற்றி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நியூட்டனுடைய ஈர்ப்பியல் விதி பற்றி இது தப்புன்னு கேட்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சரிங்களா, நியூட்டனுடைய ஈர்ப்பியல் விதி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? F is equal to G into M1 M2 by R square. சரிங்களா? அந்த விஷயம் முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. இந்த விசையானது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா சூரியனுக்கு பூமிக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசையை குறிக்கிறது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம பூமிக்கும் நிலவுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை, எலக்ட்ரானுக்கும் அணுக்கருக்கும் இடையான ஈர்ப்பு விசை. சரிங்களா? இல்லை ஈர்ப்பு விசை வச்சா நம்ம என்ன பண்ணலாம்? இல்லை கண்டிப்பாக அந்த லாஸ் வந்து மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் வந்து விமானத்தினுடைய இறக்கைகள் இந்த விதியின் அடிப்படையில் வடிவமைக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. இது மட்டும் தான் ஆப்போசிட்டா இருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தப்பு, அப்போ தவறானதான்னு கேட்டிருக்காங்க. அதை வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணிடுங்க. சரிங்களா? விமானத்தினுடைய இறக்கைகள் எந்த விதிப்படி அமைந்திருக்கு? சரிங்களா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விமானத்தோட இறக்கைகள் பறவைகள் பார்த்துருப்பீங்க. பறவைகள் என்ன பண்ணும்? சிறகு அடிக்கும் போது காத்த உள்ள என்ன பண்ணும்? முன்னாடி போகும். சரிங்களா? அதை வச்சு என்ன பண்ண விமானத்தினுடைய இறக்கைகளே வடிவமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போ இங்க வந்து என்ன லா யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நியூட்டனுடைய மூன்றாவது விதி தான் யூஸ் ஆகும். சரிங்களா? அப்போ ஈர்ப்பு விதியானது யூஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாம இந்த ஈர்ப்பு விதியானது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் புதிய கோள்கள் கண்டுபிடிக்கிறான்னு வச்சுக்கலாம். அந்த கோள்கள் கண்டுபிடிக்கும் போது அந்த ஈர்ப்பியல் விதி தான் வந்து பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பூமியினுடைய ஈர்ப்பு விசை காரணமான விதையானது வேரானது என்ன பண்ணுது? தரையை நோக்கி தான் போகுது. ஓகேங்களா? அப்போ நேர் புவிநாட்டம் கொண்டது எது? வேர். அப்போ அந்த ஈர்ப்பு விதி தான் அதுக்கான காரணம். சரிங்களா? அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து போவோமா? கீழ்கண்டவற்றுள் எது நியூட்டனுடைய முதல் விதியோடு தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? எது முதல்ல உடைய தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விதி நான் சொன்ன முதலே நிலைமம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு நிலையில இருக்கு, இல்ல சீரான ஒரு வேகத்துல இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ அது மீது எந்த ஒரு புற விசையும் செயல்படாத வரைக்கும் அது பாட்டு அந்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? அதான் நிலைமை விதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மீது எதனா ஒரு போர்ஸ் ஈடுபட்டா மட்டும் தான் என்ன ஆகும்? தன்னுடைய திசையை மாத்துறது, ஓய்விலிருந்து இயக்கத்துக்கு மாறுறது மாதிரி வேலைகள்லாம் செய்யும். சரிங்களா? அப்போ நிலைமை விதின்றதான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? கெப்லருடைய பரப்பு விதியானது டேஸ் சகிவின்மை விதியின்படி அமைகிறது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அது கோண உந்தத்தின்படி தான் அமைகிறது. ஃபர்ஸ்ட் கோண உந்தம் லா அப்படின்றது நான் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? கோண உந்த லா என்ன சொல்லுவாங்கன்னா லென்த் is equal, சரிங்களா, I is equal of omega அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஐன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைம ஈர்ப்பு திறன். சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா கோண உந்தம், ஒமேகான்றது என்னது? கோண உந்தம் அப்படின்னு நான் வச்சுக்க. சரிங்களா? சார் ஒன்றும் இல்லை சார், பூமி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்தி வருதுன்னு நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தா இந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பூமி வந்து சுத்தி வருது, இந்த இதுல நீள்வட்ட பாதையில சுத்தி வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பக்கத்துலயே இருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையும் குறையும். அது மட்டும் இல்லாம இந்த ஐ நிலைமை ஈர்ப்பு திறன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் குறையும். சரிங்களா? ஐயும் குறையும். அப்போ கோண உந்தமானது என்ன பண்ணும்? வேகமா பண்ணி என்ன பண்ணா இங்க ரொம்ப ஸ்பீடா என்ன பண்ணா டிராவல் பண்ணி போயிடும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நிறையும் குறைவா இருக்கு, நிலைமை ஈர்ப்பு திறனும் குறைவா இருக்கு. அதனால என்ன பண்ண கோண உந்தமானது ஆப்போசிட்டா செயல்பட என்ன பண்ண ரொம்ப வேகமா என்ன பண்ண பூமி சுத்திட்டு போயிடும். சரிங்களா? இந்த இடத்துல அதுவே வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, இங்க இருந்து அந்த சூரியனுக்கு தொலைவா என்ன இருக்கு, பூமி இங்க போகுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த இடத்துல அது நிறையானது என்ன ஆகுது, அதிகமாகும், நிலைமை ஈர்ப்பு திறன் அதிகமாகும். அப்போ கோணம் உந்தம்னா ஆகும். அப்போ இந்த இடத்துல போகும்போது என்ன ஆகும்னா ஸ்லோவாக டிராவல் ஆகும். சரிங்களா? ஸ்லோவாக டிராவல் ஆகும். இந்த விதியானது இங்கே மட்டும் யூஸ் ஆகல. சரிங்களா? இந்த நீச்சல் வீரர்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேல இருந்து என்ன பண்ணா குதிப்பாங்க. குதிக்கும் போது என்ன அவங்க அவங்களுடைய பாடி சர்ஃபேஸை குறைச்சிட்டு குதிப்பாங்க. அப்பதான் போனால் டக்குன்னு கீழே போவாங்க. கீழே போகும்போது என்ன பண்ணா கையை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கூசா வச்சு உள்ள போயிடுவாங்க. ஓகேங்களா? நீச்சல் வீரர்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பூனை பார்த்துருப்பீங்க. பூனை என்ன பண்ண அவ்வளோ ஹைட்ல இருந்து குதிச்சா கூட அந்த கோண உந்தம் வந்து பார்த்தா அந்த கால்கள் பார்க்கலாம். அந்த கால்கள் வந்து ஒரு கீழே கரெக்டாக ஊடி என்ன பண்ணால் லேண்ட் ஆகும். சரி, அங்கே இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த கோண உந்த அழியின்மை விதியானது பயன்படுது. ஓகேங்களா? இந்த விஷயம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்க. நிலைமை ஈர்ப்பு திறன் என்ற ஒரு விஷயம், கோண உந்தம் என்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுனாவே இதுக்கான ஆன்சர் நீங்க பண்ணிட்டு போயிடலாம். சார் அடுத்து பாருங்க, கீழ்காணும் அலகுகளில் வெப்பநிலையை எஸ்ஐ அலகு எதுன்னு கேட்கறாங்க. சார் எஸ்ஐ அலகு எது? கெல்வின் தான். சரிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்பிள் என்ன கேட்கறாங்கன்னா செல்சியஸ் ஃபாரன்ஹீட்டை வச்சு ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரியா? செல்சியஸும் ஃபாரன்ஹீட்டும் வந்து எந்த வெப்பநிலையில ஒரே ரேஞ்சில் வரும் அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிள் -40 டிகிரி செல்சியஸ். சரிங்களா? அதோட ஃபார்முலாஸ்லாம் நீங்க போட்டீங்கன்னா -40 டிகிரி செல்சியஸ்ல செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட்டோட வேல்யூ ஒன்றா இருக்கும். சரிங்களா? இந்த செல்சியஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கெல்வினா எப்படி மாற்றலாம்? சார் ஒன்றில் ஒரு 33 டிகிரி, சரிங்களா, சாரி 33 டிகிரி செல்சியஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதை வந்து எப்படி நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணோம், கெல்வினா மாற்றணும்னா 273 ஆட் பண்ணணும். சரிங்களா? இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? போதும். அப்போ வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு எது? கெல்வின்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, வாயுவினுடைய அளவு அழுத்தத்திற்கு நேர்மாறான விகிதத்தில் உள்ளது என்ற கருத்து எந்த விதியோடு தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாயில் தான். சரிங்களா? என்ன விஷயம்னா நேர்மானதான் என்னது, என்ன கொடுத்துருக்காங்க, இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ சார் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலாஸ் உங்களுக்கு தெரியணும். சரிங்களா? அழுத்தமானது inversely proportional to 1/V. அந்த ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுங்க. மாறாத வெப்பநிலையில் சில அழுத்தமானது எதற்கு எதிர் தகவல் இருக்கும்? சரிங்களா? வால்யூம். சரிங்களா? அதற்கு எதிர் தகவல் இருக்கும். சரிங்களா? இந்த சார்லஸ் லா கொடுத்துருக்காங்க. இந்த சார்லஸ் லா நமக்கு கொஞ்சம் குழப்பத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வால்யூமானது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு டெம்பரேச்சர். சரிங்களா? அதுக்கான ஃபார்முலா அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ பாயில் லா என்பது என்ன சொல்றாங்க, அழுத்தத்திற்கு நேர்மாறான விகிதத்தில் வாயுனுடைய அளவு. சரிங்களா? அதான் அளவு நேர்மாறு. அப்போ இது மேட்ச் ஆகுது பாயில் விதின்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? பின்னொட்டில் இது தவறாக பொருந்தல் கேட்குறாங்க. ஹைட்ராலிக் ப்ரெஷர் முதலே பார்த்து நம்ம வாகனுடைய பணிமனையில் என்ன பண்ணுவாங்க, வாகனத்தை உயர்த்த என்ன யூஸ் பண்ணுறோம்னு என்ன பண்ணுவோம், பாஸ்கல் லா யூஸ் ஆகுது. ரைட்டான விஷயம். அடுத்து பாருங்க, விமானத்தினுடைய லிஃப்ட் வந்து பார்த்தோன்னா பெர்னோலி தேற்றம், இதுவும் ரைட்டு.
நீச்சல் அடித்தல் என்பது நியூட்டனுடைய மூன்றாவது விதி. சரிங்களா? ஒவ்வொரு வினைக்கும் பார்த்தோம்னா எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதான் என்ன சொல்லுவாங்க, நியூட்டனுடைய மூன்றாம் விதி சொல்லுது. ராக்கெட் ஏவுதலில் என்ன பண்ணுவாங்க, நியூட்டனுடைய மூன்றாம் விதியானது பயன்படுகிறது. சரிங்களா? இதுல ஜென்ரேட்டர்னு கொடுத்துட்டாங்க. சில அந்த மூணு ஆப்ஷன் ரைட்டு, டி தப்பு. ஜென்ரேட்டர் வந்து எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில் ஃபிளமிங்கினுடைய இடது கை விதின்னு கொடுத்துறான், தப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா வலது கை அப்படின்னு வரணும். சரிங்களா? வலது கை விதியில தான் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மின்காந்த தூண்டலும் கொஞ்சம் மெயின் ரோல் பண்ணும், மெயின் ரோல் ப்ளே பண்ணும். சரிங்களா? மின்காந்த தூண்டல் என்ற தத்துவம் கூட என்ன பண்ணுவாங்க, அந்த ஜென்ரேட்டர்ல இருந்து யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த ஜென்ரேட்டர் என்ன பண்ணும், இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலா மாற்றும். இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலா மாற்றக்கூடியது. சரிங்களா? இந்த விஷயம் மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. இந்த நியூட்டனுடைய மூன்றாம் விதி என்பது ராக்கெட் ஏவுதலில் பயன்படுத்துறாங்க. சரிங்களா? சரி, ஓகே சார், அடுத்து போமா சார். அடுத்து பாருங்க, ஒரு வானிலை அலகு என்பது டேஸ் இடையே உள்ள ஒரு சராசரி தூரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எதுக்கு எதுக்கு டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்துக்கலாம் சார். இது வந்து பார்த்தோன்னா ஒரு சூரியன் வச்சுக்கலாம், இது வந்து பார்த்தோன்னா பூமின்னு வச்சுக்கலாம். இதனுடைய இது பாயிண்ட் டிஸ்டன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா வானிலை அலகு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட தொலைவு. சரிங்களா? இது சூரியன், இது பூமி, இடைப்பட்ட தொலைவு தான் இது இந்த வானிலை அலகு. சரிங்களா? இந்த வானிலை அளவோட அளவுகள் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாம். சரி, எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.496 into 10⁻¹¹ metre, கொஞ்சம் மறக்கூடாது. சரிங்களா? அதே போல இந்த நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் குழப்பம். சரிங்களா? ஒளி ஆண்டு, வானிலை அலகுன்றதுனா தூரம். சரிங்களா? ஒளி ஆண்டு என்பது ஒரு வருஷத்துல பார்த்தோன்னா ஒரு ஒளியானது எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணுறது அதான் ஒளியான்னு சொல்லுவாங்க. இதோட அலகு என்பது யூனிட் கேட்பாங்க. இதோட மதிப்பு 4.9.46 into 10⁻¹⁵ metre. சரிங்களா? இது கொஞ்சம் தெளிவாக, ஒளியாண்டுன்றது வேற, வானிலை அலகுன்றது சராசரி தூரம். சரிங்களா? அது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சரி, ஓகே சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே சார், போதும். சரி ஓகே சார், ஓவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிளாஸ்ல வந்து மீட் பண்ணலாம். சரிங்களா? பாய்.